ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show அழைக்கலாம் சமைக்கலாம். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் கேப் விழுந்துருச்சு. இருந்தாலும் சண்டே ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சிருப்பீங்க. இதை விட அடுத்த சண்டே ஸ்பெஷலாக சமைக்கணும் இல்லை, அந்த சண்டே லைட்டாக சொதப்பிட்டோம்ல, அடுத்த சண்டே இதை கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ்லாம் கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்திருக்கார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே, பொதுவாக வந்துட்டு நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகும்போது இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக சொல்ல போறீங்கன்னு தான் நாங்கள் கேட்போம்.
ஓகே.
ஆனால் உங்ககிட்ட அதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்டே தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டி ஹவர்ஸ் கண்டினியூஸாக சமைச்சு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் நீங்கள் படிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான், நீங்கள் ஃபிஃப்டி ஹவர்ஸ் சமைச்சிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ஃபிஃப்டி ஹவர்ஸ் பண்ணுறதுக்கான காரணம் வந்து பொதுவாக வந்து சவுத் இந்தியன் உணவுகள் வகை உணவு வகைகள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகலை. ஸோ அந்த உணவை வந்து உலக லெவலில் கரெக்டான முறையில் கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்காக முயற்சியில் தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் நான் பண்ணது. ஸோ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டில் முழுக்க முழுக்க சவுத் இந்தியன், எஸ்பெஷலி சவுத் இந்தியனில் இருக்க ஹிஸ்டாரிக்கல் ஃபுட் மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். பண்ணியிருந்த டிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா two thousand eighty nine dishes.
O,
So இதுக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ரிசர்ச்சிங்லேயே இருந்தோம். ஸோ அது போக மற்ற எல்லா ஹோட்டல்ஸு, ஷெஃப்ஸு, பழைய காலத்து பாட்டிலேருந்து எல்லாத்தையுமே ரெஸ் recipes லாம் கலெக்ட் பண்ணி ஸோ அது ரிலேட்டடாக தான் இந்த இதெல்லாம் பண்ணேன், வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு பண்ணேன். இது போக வந்து ஷெஃப் ஜேக்கப் என்னோட பாஸு, ஸோ குரு, அவரோட இன்ஸ்பயராக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக இந்த ரெசிபியும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ ஒரு நீங்கள் சட்டுன்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. பொதுவாக ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸாக கிச்சன்லேருந்து சமைச்சா ஓ சப்பா அப்படின்னு சொல்லிட்டு டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ ஃபிஃப்டி ஹவர்ஸ் ரொம்ப டயரிங்காக இருந்திருக்கும். இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
கண்டிப்பாக.
வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
ஹலோ, வணக்கம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
சங்கரி, நான் ஜம்மு காஷ்மீர்லேருந்து பேசுகிறேன். நான்
ஓகே, கொஞ்சம் சத்தமாக பேச முடியுமா?
சங்கரி.
ஓகே சங்கரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஓகே, நல்லா குக் பண்ணுவீங்களா சங்கரி? இல்லை இப்போ தான் ஸ்டார்டிங் குக் பண்ண கத்துட்டு இருக்கீங்களா?
நான் ஒரு டூ இயர்ஸாக தான் சமைச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு பன்னீர் வச்சு கிரேவி மசாலா அந்த மாதிரி ஏதாச்சும்.
ஓகே ஃபைன். உங்க லைன்ல சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆடிபிளா தெளிவா பேசுங்க. ஷெஃப் ராம் பிரகாஷ் இருக்காரு, உங்களோட கேள்விக்கு பதிலளிப்பாரு. தொடர்ந்து பேசலாம்.
ஓகே.
வணக்கம்மா.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
ஹலோ
வணக்கம்மா.
சார், வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, உங்கள் என்ன டவுட்டுமா சொல்லுங்கள்.
சார், எனக்கு பன்னீர் கிரேவி மசாலா அந்த மாதிரி ஏதாச்சும்.
பன்னீரில் கிரேவிங்களாம்மா?
சப்பாத்தி. ஆமாம் சார்.
ஓகேம்மா. பன்னீரில் வந்துட்டு என்ன மாதிரி நம்ம சவுத் இந்தியன் வீட்டில் எல்லாம் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை ஹோட்டல்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இதில் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரெசிபி வேணுமாம்மா?
ஹோட்டல் ஹோட்டலில் பண்ணுற மாதிரி சார்.
ஹோட்டலில் பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் பட்டாணி மசாலா, ஸோ அந்த மாதிரி.
ஆ ஆமாம் சார்.
ஓகேம்மா. ஒன்றும் இல்லை, அது ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். அது பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கு இல்லைங்களா, பன்னீர் பட்டர் மசாலாக்குரிய ரெசிபி நான் சொல்லிடுறேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கங்க. மூணு தக்காளி எடுத்து பிளான்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பிளான்ச்னா எப்படின்னா, ஒரு தண்ணி வந்து கொதிக்கும் இல்லையா, ஒரு தண்ணி கொதிக்கும் போது தக்காளியை வந்து உள்ளே போட்டணும். போட்டுட்டு ஒரு five to ten ten five minutes வந்து குக் பண்ணிட்டீங்கன்னா அதோட கொஞ்சம் கேஷ்யூ நட் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு கை கேஷ்யூ நட், மூணு தக்காளிக்கு ஒரு கை கேஷ்யூ நட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கஸ்கசா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதில் கொதிக்க விட்டுட்டு அந்த அந்த கொதிக்க வச்ச அந்த தண்ணி வந்து ரெடியூஸ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அதை மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரை ஆட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, வீட்டில எல்லாம் நீங்கள் மசாலா வ வரமிளகா பொடி இருக்கு இல்லையா, அந்த வரமிளகா பொடியை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, வெந்தயக்கீரை எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ட்ரை லீஃப். ஸோ அந்த லீஃபை கொஞ்சமாக போட்டு சாட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து ஊற்றி நல்லா கிண்டணும். நல்லா கொஞ்சம் நல்லா குக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அந்த பச்சை வாடை எல்லாம் போயிடும். போனதுக்கு அப்புறமா நீங்கள் பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கணும். அதில் கொஞ்சம் திக்னிங்காண்டி கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் டைலூட்டடாக கரெக்டாக கன்சிஸ்டன்சியோடு வருமா. ஃபைனலாக முடிக்கும்போது கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிடலாம் நீங்கள்.
ஓகே ஃபைன். இந்த பால் ஆட் பண்ணுறது தான் அந்த ட்ரிக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த க்ரீமி டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கம்மா.
அந்த ரிச்.
தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, என் பேர் முத்துலக்ஷ்மி, நான் ஆதம்பாக்கத்துலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே முத்துலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் முத்துலட்சுமி. இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் செய்யலான்னு இருக்கோம்.
இனிமே தான் குக் பண்ணவே ஆரம்பிக்க போறீங்களா?
ஆமாம்.
அச்சோ, சீக்கிரம் சமைச்சு சீக்கிரம் சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா ஹெல்த்தியா இருக்க முடியும். ஓகேவா?
ஓகே. நீங்கள் தான் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லணும்.
ஓகே, இப்போ என்ன டவுட்? ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம், Chef இருக்காரு.
ஓகே.
வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். சார் சீக்கிரமாக செய்கிறதுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகேம்மா. சீக்கிரமாக சட்டு புட்டுன்னு சமைக்கிற மாதிரி ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதை நான் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேன்.
ஆமாம்
வீட்டில் நீங்கள் குக்கரில் தானே யூஸ் பண்ணி பிரியாணி பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகேம்மா. ஒன்றும் இல்லை, வீட்டில் பிரியாணி பண்ணுறது வந்து சிக்கன் வந்து எவ்வளோ சிக்கன் ஒன் ஒரு நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு நான் சொல்கிறேன், ஹாஃப் கிலோ பிரியாணிக்கு நான் சொல்கிறேன்.
ஓகே okay sir.
Half kilo Rice எடுத்தீங்கன்னா ஹாஃப் கிலோ சிக்கன், ஓகேங்களாம்மா?
ஆ ஆ
அந்த ரேசியூவில் நீங்கள் எடுத்துங்க. எடுத்துகிட்டு குக்கரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? ஃபிஃப்டி எம்எல் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு twenty five grams ghee add பண்ணிங்க. அதிலேயே ஆட் பண்ணிவிட்டு ஹோல் கரம் மசாலான்னு சொல்லக்கூடிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் போட்டுட்டு ஒரு நாலு பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா அதில் போட்டு சாட்டை பண்ணிவிட்டு ஆனியன் ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைன் ஸ்லைசஸாக பண்ண ஆனியனை வந்து அதில் போட்டு சாட்டை பண்ணிங்கன்னா கோல்டன் ப்ரௌன் வரும்.
ஓகே. ஆ.
ஒரு மாதிரியா அந்த கலர் மாறும் இல்லையா, வெங்காயத்தோட கலர் பச்சை கலர் மாறும் இல்லையா? ஸோ அந்த கலர் மாறின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா ப்ரௌனிஷ் பண்ணதுக்கப்புறமா மசாலாஸ், அதுக்கப்புறம் தான் பிரியாணிக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு சோம்பு பொடி, பிரியாணி மசாலான்னு சொல்லக்கூடிய ஹோல் கரம் மசாலா பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த பவுட்ரு பண்ண மசாலாவை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். சாட்டே பண்ணி நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதில் கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிவிட்டு மின்ட்டு கருவ மின்ட்டு புதினா லைக் கருவ கொரியாண்டர் ம மல்லித்தலை புதினா ரெண்டுமே போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். சாட்டே பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் ரைஸ் அப்படின்னா, அதாவது அரை கிலோ ரைஸ்க்கு வந்துட்டு கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு கிளாஸ் ரைஸ் வரும். ஸோ அந்த ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு வந்து ரெண்டரை கிளாஸ் மூணு கிளாஸ் தண்ணி வச்சு குக்கரை லிட் போட்டு அந்த சிக்கனை உள்ளே போட்டு எல்லாத்தையுமே போட்டு டம்ப் பண்ணிவிடுங்க. டம்ப் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த ஒரு ஒரு அந்த ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். ஸோ ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும்போது மொத்தமே ஒரு மூணு விசில் வச்சிட்டிங்கன்னா கண்டினியூவாக பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். எடுக்கும்போது டாப் ஆன் வந்து அந்த ஹோல் பிரியாணி கரம் மசாலா இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த கரம் மசாலாவை டாப்பிங் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கீ விட்டு தம்மை ஓப்பன் பண்ணிங்கன்னா it's super டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay fine. மேலே வந்துட்டு நீங்கள் அந்த கரம் மசாலா தூவும் போது அது இன்னும் சூப்பராக ஸ்பைசப் ஆகிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much for calling chef. இந்த வேர்ல்டு ரெக்கார்டை பற்றி இன்னும் நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக வெறும் வந்துட்டு இந்தியன் ஃபுட்ஸ் மட்டும், அதுவும் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் தான் நீங்கள் ட்ரை பண்ண சொன்னீங்க.
கண்டிப்பாக
அதில் கொஞ்சம் ஹைலைட்டான டிஷ் என்னன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஹைலைட்டடான்னு சொல்லணும்னா ஆக்சுவலாக இதயத்துக்கு ரொம்ப எல்லாருமே செம்பருத்தி பூவில் என்ன டிஷ்ஷு பண்ண முடியும், என்ன டெசர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ நான் அதில் வந்து செம்பருத்தி பழ தோசை அப்படின்னு ஒரு டிஷ் பண்ணேன். ஸோ அது எப்படின்னா அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றதை சிம்பிளாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லைக் பனானா இருக்கு இல்லையா, வீட்டில் இருக்க வாழைப்பழம் இருக்கும், ஸோ செம்பருத்தி பூ இருக்கும். ஸோ அந்த செம்பருத்தி பூவை வந்து ஃபைன் சாப் பண்ணிவிட்டு பனானாவை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ரைஸ் ஃப்ளாரு தென் வந்து கொஞ்சமாக வந்துட்டு மைதா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த பனானாவை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் cashew nut powder, crushed cashew nut பவுட்ரை வந்து ஆட் பண்ணி ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா செம்பருத்தியை சாப் பண்ண செம்பருத்தியை வந்து அதில் போட்டுட்டு அதோட கண்டினியூவாக வந்துட்டு பேனில் வந்து ஹீ கீயை கொஞ்சமாக டிப்பிங் பண்ணிவிட்டு அந்த பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்படியே தோசைலாம் வந்துட்டு லைக் சின்ன சின்ன பேட்டிஸ் மாதிரி போட்டிங்கன்னா அது நல்ல ஒரு ஃப்ளேவர்டு டெசர்ட்டாக இருக்கும். அது நிறையா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது நாங்களாக கண்டுபிடிச்ச இன்னோவேஷன் ரெசிபி. ஸோ அதெல்லாம் இதில் கொண்டு வரணுன்றதான் என்னோடய தாட். ஸோ அதுக்காக நிறைய recipes இருக்குது. நான் அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் நான் கண்டிப்பாக ஒவ்வொரு ரெசிபியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, இன்னும் பல recipes சொல்ல போகிறாரு Chef. அதை பற்றிலாம் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
Welcome back to the show. நம்ம நிகழ்ச்சியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் Chef ராம் பிரகாஷும் இது வரைக்கும் அவர் ட்ரை பண்ணியிருக்க டிஃப்ரெண்ட்டான recipes ஐ நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளரும் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் சென்னை பெரம்பூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மேரி.
ஓகே மேரி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
ஓகே மேரி, இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
இன்னைக்கு காலையில் டிஃபன் வச்சு சாப்பிட்டோம், வெளியே கிளம்புறதுனால.
அப்படியா, வெறும் டிஃபனோட முடிச்சுட்டாச்சு.
ஆ முடிச்சாச்சு.
சரி சரி, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நான் எப்போ மீன் குழம்பு செஞ்சாலும் காரக்குழம்பு டேஸ்ட்டு தான்மா வருது.
சே, மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி பேசலாம் Chef.
கண்டிப்பாக. அம்மா வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கிறேன் சார்.
எவ்வளோதான் குக் பண்ணாலும் மீன் குழம்பு காரக்குழம்பு மாதிரி தான் வருது அப்படின்றதான் உங்களோட ஃபீலிங்கா?
மீன் குழம்பு காரக்குழம்பு டேஸ்ட்டாக வருது, இல்லைன்னா தக்காளி டேஸ்ட் சட்னி டேஸ்ட்டாக வருது. ஆனால் மீன் குழம்பு டேஸ்ட்டே வரவே மாட்டேங்குது. என் ஹஸ்பண்டுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
ஓகேம்மா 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 ஓகேம்மா. ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன மாதிரி குக்கிங் ஸ்டைலில் ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது தெரில. மெத்தடு, அதாவது எப்போ மீனை ஆட் பண்ணுன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ அதை நீங்கள் எப்போ ஆட் பண்ணுறீங்கன்றது தெரில.
ஆ
மேபி அதை ஃபைனலாக வந்துட்டு நீங்கள் போடுறதா இருந்தாலும் அந்த மாதிரி இது இருக்கும். ஸோ மீன் வாங்குறீங்க இல்லையா, பொதுவாக கடைகளில் மீன் வாங்கும்போது தலை பார்ட் இருக்கு இல்லைங்களா, தலையோ தலையை கட் பண்ணி தனியாக இருக்கும்ல.
ஆ ஆமாம்.
ஸோ அந்த தலை கட் பண்ணி இருக்கிறத தனியாக எடுத்து வச்சுட்டு மீனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெகுலராக மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, சோம்பு, சீரகம், வரமிளகா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதை சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ம ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர் இதை போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா நல்லா கலர்ஃபுல்லாக அந்த ரெட்டிஷாக வரும். ரெட்டிஷாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்துட்டு கொஞ்சம் புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, புளி தண்ணியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி புளி தண்ணியை வந்து நல்லா விடுங்க. ஒரு ரெண்டு ஒரு லைக் எப்படி சொல்கிறது, ஒரு லேடில், அதாவது ஒரு கரண்டி உங்கள் வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த கரண்டி அளவில் ரெண்டு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா மீனோட தலை, ஸோ அந்த பார்ட்டை வந்து அதில் போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணும்போது அது அது ஆல்மோஸ்ட் அதில் இருக்க முள்ளெல்லாம் உடையாது. ஸோ அதனால தலையில் முள் பெரும்பாலும் இருக்காது. ஸோ அதனால் ஈஸியாக வந்துட்டு அது நல்லா பிளெண்ட் பண்ணி நல்லா குக் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து அரோமாஸ் வெளியே வரும். அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கொதிநிலை வந்ததுக்கப்புறமா மீன் போட்டு கரெக்டாக லிட்டு போடுங்க. மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான், மீன் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஸோ மூணு டு நாலு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா அது நல்ல ஃப்ளேவர்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்கம்மா.
ஓகே ஃபைன்மா. மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரி வரலன்ற கவலை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. Chef சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு ஒரு டவுட் Chef, எனக்கு மீன் தலை பிடிக்காது, நிறைய பேருக்கு மீன் தலை பிடிக்காதவங்க இருக்காங்க.
சொல்லுங்கள்.
குக் பண்ணிட்டு எடுத்துடலாமா அந்த மீன் தலை?
எடுத்துடலாம் எடுத்துடலாம் ஃபைன்.
ஓகே
அது ஒவ்வொருத்தவங்க பேஸ்டாக, அது ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். ஆக்சுவலாக மீன் தலை போடுறதுக்கு பதிலாக சின்னதாக ஒரு பீஸ் போட்டு சாத்தே பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக மீன் தலை சப்போஸ் செட் ஆகாது அப்படின்ற ஃபீல் பண்ணுறவங்க கொஞ்சமாக ரெண்டு பீஸ் அந்த சாட்டை பண்ணும்போது ரெண்டு பீஸ் போடும்போது அது உடஞ்சி கரைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நீங்கள் சாட்டை பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. பல பேர் வந்துட்டு மீன் போட்டால் மீன் கரைஞ்சிடும், என்ன பண்ணுறது, அதனால கடைசியாக போடுறோம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் போட்டு அது கரைஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுங்க, அப்போ தான் அந்த அரோமா இறங்கும், அது மீன் குழம்பு மாதிரியே இருக்கும்னு Chef சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சின்னசாமி, அவினாசிலேருந்து கூப்பிடுங்க. திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, நீங்க சமைப்பீங்களா?
நல்லா சமைப்பேன் மேடம். எனக்கு வந்து இந்த சாம்பார் பொடி கடையில் வாங்கி போடுற பொடியெல்லாம் சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. குழம்புலாம் நல்லா குழம்புலாம் வைப்பேன். ஆனால் அந்த குழம்பு பொடியெல்லாம் எனக்கு ஒத்து வரவே மாட்டேங்குது மேடம். முன்னாடி ஊர்லேருந்து கொடுத்து விடுவாங்க அம்மா.
ஓகே
இப்போ அவங்களுக்கு வயசானனால அந்த குழம்பு பொடியெல்லாம் செய்ய முடியல. அதனால தான் நான் சார்கிட்ட கேட்டு எனக்கு அந்த குழம்பு பொடியும் சாம்பார் பொடியும் ஜம்முன்னு நல்லா மணக்கிற மாதிரி வேணும் மேடம்.
சரி, அதுவும் உங்க அம்மா செய்யற மாதிரியான குழம்பு பொடியே சார் சொல்வார், கேட்டுக்கோங்க.
அது தயார் எப்படி? ஆமாம்
சார் வணக்கம் சார்,
சார். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. அம்மா செய்கிற ஸ்டைலில் ஒரு சாம்பாரோ ஒரு வத்த குழம்போ அந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அது ரொம்ப சிம்பிளுங்க.
ஆமாம் சார்.
அந்த காலத்துல எல்லாம் அம்மா உங்கள் அம்மாலாம் கண்டிப்பாக அம்மியில் அரைச்சி எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இப்போ உள்ள அவசர காலத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து பேக்கெட் கடையில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி டாப்பிங்ஸ் போட்டு அதை வச்சு இருக்கிறத வச்சு குக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்களும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா, குக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர்டாகவும் இன்னும் டேஸ்டியாகவும் ரிச்சாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நீங்கள் அவசர அவசரமாக குக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டே வராது. ஸோ அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அம்மா பண்ண மாதிரி பண்ணணும் அப்படின்னா லைக் எடுத்துக்கங்க. சாம்பார் மசாலாவுக்கு நான் ரெசிபி சொல்கிறேன், எடுத்துக்கங்க. துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, துவ துவரம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு இருபத்தஞ்சி கிராம், சீரகம் ஒரு பத்து கிராம். ஸோ இந்த மாதிரி பட்டை வத்தல், காஞ்ச மிளகா, பட்டை வத்தல் காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, ஸோ காஞ்ச மிளகா இதெல்லாம் எடுத்து நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணி அதோட கொஞ்சமாக பச்சரிசி, கொஞ்சமாக ரெண்டு பச்சரிசி, கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதிலே போட்டு நல்லா ட்ரை ஆக்கிடுங்க. ஆனதுக்கு அப்புறமா பெருங்காய பொடி, பெருங்காய பொடி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து நல்லா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதை அரைச்சி அந்த பவுடரை வந்து எந்த சாம்பார் பண்ணிங்கனாலும் சரி அந்த சாம்பாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பாருங்கள். கண்டிப்பான முறையில் நல்லா ரிச்சாக இருக்கும், நல்ல ஃப்ளேவர்டாகவும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, நீங்கள் சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. ஸோ இதை நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சாம்பார்லாம் எப்பெல்லாம் செய்கிறீங்களோ டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நன்றி சார், ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட போகலாமா? ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
ஹலோ, நாங்கள் காசிமேட்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
உங்கள் பேர்?
தேவி, என் பேர் தேவி.
ஓகே தேவி, எப்படி இருக்கீங்க?
தேவி.
ஓகே தேவி, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
எனக்கு வந்து ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
நோ, டிவி பார்த்து பேசுறீங்களா?
இல்லை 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 ஆஃப் பண்ணு.
பின் இப்படியே இவ்வளோ கன்ஃபியூஷன்.
எனக்கு வந்து மட்டன் பிரியாணி செய்யணும். அது வந்து எனக்கு வந்து தண்ணி அளவு தெரியல மேடம் எனக்கு.
ஓகே ஓகே, கரெக்டான மெஷர்மெண்ட்டோட Chef சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரிங்க மேடம்.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். உங்கள் ப்ரோக்ராம்லாம் நாங்கள் நான் தொடர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன். இப்போத்துலேருந்து தான், இப்போ ஒரு ரெண்டு வாரமாக தான் பார்த்துட்ருக்கேன்.
ஓகேம்மா. ஓகே, உங்களுக்கு மட்டன் பிரியாணி ரெசிபி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன டவுட் கேட்டிருக்கீங்க?
ஆ
தண்ணி தானே உங்களுக்கு பெரிய இஷ்யூவாக இருக்குது.
ஆமாம் சார், குழஞ்சிருது இல்லை அடி பிடிச்சிருது.
ஓகேம்மா, நீங்கள் எதில் குக் பண்ணுறீங்க ஆக்சுவலாக மட்டன் பிரியாணி? தம்பி அதாவது குக்கரில் பண்ணுறீங்க, டபரால பண்ணுறீங்க.
ஆ டபராவில் செய்வேன் சார் நான்.
Okay super.
ம்
அதில் பண்ணால் தான் உண்மையிலே ஒரிஜினல் டேஸ்ட் வரும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது கரெக்டு தான்.
ஆமாங்க.
ஒரு அதாவது ஒரு கிளாஸ் ரைஸ் இருக்கு இல்லைங்களா, ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து கண்டிப்பான முறையில் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு மட்டனும் அதுவும் குக் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் ரெடியூஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும்.
ஆ.
அதே மாதிரி நீங்கள் தம்மு, அதாவது நீங்கள் தம் பிரியாணி பண்ணும்போது, அதாவது நீங்கள் சொல்கிற ஹண்டியில் தம் பிரியாணி பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து நல்லா குக் பண்ணிகிட்டே இருந்துட்டு தண்ணி வந்து மேலாப்பில் ட்ரைன் ஆகும்போது ஸ்டேஜில் நீங்கள் தம் போட்டுறணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக குழஞ்சிரும் பிரியாணி. கொஞ்சம் லைட்டாக வாட்டரியாக இருக்கணும். வாட்டர் வந்து எதுக்காக தம் போடும்போது கொஞ்சம் மேலே வாட்டர் லைட்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த இது ஹீட்லேயே தம்மு வந்து எவாப்ரேட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக தம்மு வந்து ரைஸ்லாம் வந்து கரெக்டாக பூ போல் வெந்துடும். ஸோ அதுக்காக தான் கரெக்டாக கொஞ்சம் வாட்டர் லெவல் இருக்கிற மாதிரி, அதாவது லைக் உங்களுக்கே தெரியும், அதை குக் பண்ணும்போதே தெரியும் நல்லா பிளெண்ட் ஆகி ரைஸ் நல்லா வெளியில் வரும், கொஞ்சமாக தண்ணி பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். ஸோ அந்த பபுள்ஸ் வர்ற டைமிங்கில் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலா, கரம் மசாலா, ஹோல் ம கரம் மசாலா, மல்லி, புதினா எல்லாத்தையுமே டாப்பிங்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு தம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குமா.
ஓகே, நீங்கள் மட்டன் பிரியாணி எவ்வளோ தண்ணி ஊற்றி செய்கிறதுன்னு கேட்டீங்க. கரெக்டாக ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு நிறைய பேர் தம் போடும்போது மேலே இந்த கொத்தமல்லிலாம் போடாமல் தம் போட்டு அப்புறம் நம்ம கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் தேவையில்லை, நீங்கள் மேலே அந்த கார்னிஷிங் பண்ணுறதுலாம் பண்ணிட்டு தம் போடுங்க, சூப்பராக இருக்கும்னு Chef சொல்லியிருக்காரு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கால் பண்ணி சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இதை அழைக்கலாம், சமைக்கலாம். Once again welcome back to the show. நிறைய வித்தியாச வித்தியாசமான recipes பற்றி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
மேடம், கோ கோயம்புத்தூர்லேருந்து தண்டபாணிங்க மேடம்.
ஓகே தண்டபாணி சார், எப்படி இருக்கீங்க?
மேடம் நல்லா இருக்கேங்க மேடம்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
மேடம், வீட்டில் செய்கிற ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டுருதுங்க மேடம். அது கெடாமல் இருக்கிறத எப்படி செய்யலாம் அப்படின்ட்டுங்க மேடம்.
ஓகே, பல பெண்களுக்கு இருக்கக்கூடிய டவுட், மழை காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு கெட்டு போயிடும். அதனால கரெக்டாக வந்துட்டு சார் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஏ சரிங்க மேடம்.
ஓகே சார்.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
சார், வீட்டில் செய்கிற ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டுருதுங்க சார். அது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கிறது எப்படி செய்கிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்
சார் ஆக்சுவலாக ஊறுகாய் நீங்கள் பண்ணுற எல்லாமே நல்லா கரெக்டான பக்குவத்தில் தான் பண்ணுவீங்க. தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஊறுகாய் ஆயில் கக்குனதுக்கப்புறம் தான் ஊறுகாய் இறக்குவீங்க.
சார்.
பட் ஊறுகாவை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் மெயின்டைன் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கும் கெட்டு போகிறதுக்கும்.
சரிங்க சார்.
ஸோ நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுற விதம் ஒன்று இருக்குது, நீங்கள் கையில் எடுக்கிற பக்குவம்னு ஒன்று இருக்குது. ஸோ இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போக ஈர கையோடு நீங்கள் கண்டிப்பாக ஊறுகாய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஊறுகாய் க கை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்களை மொதல் தவிர்த்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெசிபியை நான் நான் எப்படி பண்ணுறதுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஓகேவா?
ஓகே, தொடர்ந்து பேசலாம், அவர் இணைப்பில் இல்லை.
ஓகே.
சரிங்க.
இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் போடுறோம் அப்படின்னா மாங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. சாப் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதில் உப்பு கரெக்டாக வந்து ஒரு ஒரு கை கல்லுப்பு ஒரு கை கல்லுப்பு எடுத்து நல்லா சாப் பண்ண மாங்காவோட நல்லா ஊற வச்சிடுங்க. ஊற வச்சு அந்த மாங்காவை வந்து நல்லா லைக் நல்லா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா ட்ரைன் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டிடுங்க. அது உப்பெல்லாம் கரையும், கரைஞ்சி மாங்காய் தண்ணி உப்பு எல்லாமே கரைஞ்சி தனியாக வந்துடும். ஸோ அந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி தனியாக எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த மாங்காவை லைட்டாக ஒரு சின்ன வாஷ் மட்டும், ரொம்பலாம் இல்லாமல் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணி நல்லா ட்ரைன் பண்ணி ஒரு நல்ல துணியில் வெட் கிளாத்தில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் காய விடுங்க, கொஞ்சம் ட்ரை ஆகும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் மசாலாஸு லைக் ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெயில் வந்து சில்லி பவுடர் இதெல்லாம் பட்டை பெருங்காய பொடி இதெல்லாம் போட்டுட்டு க க கடுகு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு சாட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாங்காவை போட்டு நல்லா கொதி கொதிக்க விட்டு ஃபைனலாக வந்து உப்பு அந்த ஆயில் வந்து கக்க கக்க கடைசி ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் கண் இறக்கிடலாம். இறக்கி வச்சுட்டு அதை வந்து உடனே வந்து நீங்கள் பாட்டிலில் போட்டு ட தம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாகவே அது கெட்டு போயிடும். ஸோ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஸோ ஊறுகாய் வந்துட்டு ஈரமாக இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் ரொம்ப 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 முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக ஊறுகாய் கெடாமல் ரொம்ப வருஷம் நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி அதை சாப்பிடலாம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ,
ஆ ஹலோ ஹலோ
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் சௌந்தர்யா மேம்.
ஓகே, எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
ஹலோ. ஆ தாம்பரத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
அந்த ரோட் சைட்லலாம் கான் கா காளான் விற்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஆ அது வந்து எப்படி ரெடி பண்ணுறது? அது கூட வந்துட்டு இந்த காளானில் சேர்வான்னு சொல்லிட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே
அந்த சேர்வாவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் மேம்.
ஓகே, எக்ஸாக்டாக ரோட் சைடில் செஞ்சு விற்கக்கூடிய காளான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆமாங்க மேம். அதில் வந்துட்டு கா காளான் சேர்க்குறாங்க, கோஸு சேர்க்குறாங்க, அப்புறம் வந்துட்டு காலிஃப்ளவர் சேர்க்குறாங்க.
ஓகே,
ஆ அது மூணும் சேர்ந்து விற்கிறாங்க. அது வந்துட்டு என்ன மஞ்சூரியன் பவுடரு இதெல்லாம் மிக்சிங் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது எப்படி செய்யறதுன்னு தெரியல நம்மளுக்கு.
ஓகேம்மா, ஓகே. இப்போ டீட்டெயிலாக Chef சொல்வார், குறிச்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ இந்த சேர் இந்த சேர்வாவும் கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்கா நல்லாயிருக்குங்க.
தொடர்ந்து பேசலாம். சரி, ஓகே. எக்ஸாக்டாக அந்த மஞ்சூரியன் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி அவங்க ஃப்ரை பண்ணி வச்சிருக்கதும் அது கூட ஆட் பண்ணக்கூடிய கிரேவி ரெண்டுத்தையுமே அவங்க கேட்குறாங்க Chef.
கண்டிப்பாக. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஓகேம்மா, நீங்கள் அந்த ரோட் சைடில் கிடைக்கிற அந்த காளான் வெரைட்டி அந்த அந்த மாதிரி ஒரு ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுறதுக்காக கேட்குறீங்க எப்படியா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க சார்.
ஓகேம்மா, ஒன்றும் இல்லை. இப்போது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரோட் சைடில் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து அதிகமாக கேபேஜ் எடுத்துப்பாங்க, அதில் கொஞ்சம் காலிஃப்ளவர்ஸ் எடுத்துப்பாங்க, கொஞ்சமாக மஷ்ரூம் எடுத்துப்பாங்க.
ம் ம்
எடுத்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மைதா கொஞ்சம் ஒரு ஒரு கை போட்டு கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் போட்டு நல்லா கிறிஸ்பாக பேட்டர் போட்டுட்டு அதை நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி மொதல் எடுத்து வச்சுக்கோங்க.
ம் ஆ ம் ம்
எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டி ஒரு ஆயில் போட்டுக்கோங்க.
ம் ம்
ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சாப்பிடு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு கை அளவுக்கு ஒரு கை அளவுக்கு லைக் வெங்காயம், நல்லா ஃபைன் சாப் வெங்காயம், கொஞ்சம் சாப்டு கார்லிக், கொஞ்சமாக க வெட்டி வச்சிருக்க பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டை அதில் போட்டு ஆட் போட்டுட்டு சாட்டை பண்ணுங்க.
ம் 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 ம்
நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக டொமேட்டோ வந்து அரைச்சி வச்சுக்கோங்க.
ம்
அரைச்சி வச்சு அந்த டொமேட்டோ பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ ஆமாங்க.
இதில் கொஞ்சம் வீட்டில் வச்சிருக்க கரம் மசாலா அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் வச்சிருக்க கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்
கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கோங்க.
ம்.
கொஞ்சமாக ஜீரா பொடி போட்டுங்க. போட்டு நல்லா எல்லாம் சாத்தே பண்ணதுக்கப்புறம் அந்த டொமேட்டோ பியூரி இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கொஞ்சமாக, அதாவது டொமேட்டோ பியூரின்றது ரொம்ப நிறையா இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இருக்கும்போது அதோட ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் வந்து வினிகரும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் அந்த கலரு அந்த இது எல்லாமே கொஞ்சம் சைனீஸ் ஸ்டைலில் இருக்கும். ஸோ அதுதான் அந்த ரெசிபியோட காரணம். ஸோ அந்த அந்த சாஸு ப்ளஸ் வந்து அந்த சாஸ் ரெடி ஆனதுக்கப்புறமா இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, காளான் ஃப்ரை பண்ணது, ஸோ அதை போட்டு டாஸ் பண்ணிங்கன்னா இது கிட்டத்தட்ட சைனீஸ் ஸ்டைல் மஞ்சூரியன் தான்மா. இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. சைனீஸில் சாப்பிடக்கூடிய சிக்கன் மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு தான். ஸோ அது ரோட் சைடில் அது ஒரு இன்னோவேஷனாக கண்டுபிடிச்சி அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெசிபி தான்மா இது. ஃபாலோ பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
ஓகேம்மா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரோட் சைட் சாப்பிட்றதோட வீட்லேயே ஆரோக்கியமாக குக் பண்ணி சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கால் பண்ணி ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி கால் பண்ணதுக்கு. Chef, இந்த கின்னஸ் ரெக்கார்டை பற்றி இன்னும் பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எப்பயுமே ஒருத்தவங்க கின்னஸ் ரெக்கார்ட் படி படிக்கிறாங்கன்னா முன்னாடி பண்ணியிருக்கவங்களோட லைட்டாக கொஞ்சம் அதிகம் பண்ணால் போதும்னு சொல்கிறாங்க. நீங்கள் டபுள் the time dishes பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
ஆக்சுவலாக கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அட்டம்ப்ட்ன்றது வந்து நம்ம தமிழ்நாட்டோடவோ இல்லை இந்தியாவோடவோ முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது. இது உலகளாவிய எல்லாருக்கும், உலகத்தில் இருக்க எல்லா ஷெஃபுக்குமே பொருந்தும். நாட் கா Chef, காமன் மேன் கூட பண்ணலாம். ஸோ நல்ல திறமையாக இருந்தால்.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் காம்பரேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம அடுத்த பிரேக்கப் வந்து நல்ல பிரேக்கப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப மைண்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி டைம் டியூரேஷன் ரொம்ப லாங்காக எடுக்க முடியாது. ஒரு ஒரு மனுஷனால் கண்டிப்பான முறையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தூங்க முடியாமல் இருக்கலாம். பட் அதுக்கு மேலே அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதனால அந்த ரிஸ்க் எடுக்காமல் நம்ம என்ன மாதிரி ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக ரெசிபி ரிலேட்டடில் நம்ம எடுக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட ரெசிபி இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம மெனு கம்பல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எடுத்தோம். ஸோ அதுக்காக மெனு கம்பல் கம்பல்சேஷனுக்கு நல்ல ஒரு டீம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டீமு, Chef டீம் எல்லாருமே உட்காந்து நாங்கள் ஒரு டிஸ்கஸ் பண்ணோம். அவங்க அதுலேருந்து நிறைய ஐடியாஸ் கிடச்சிது. அதுக்கப்புறமா தான் நான் ஒரு மெனு கம்பல்சேஷன் பண்ணேன். ப்ராப்பராக ஒன் ஹவரில் எவ்வளோ டிஷ் அவுட் பண்ணலாம், ஆஃப் அன் ஹவர்னால் இத்தனை டிஷ் அவுட் பண்ணணும். ஸோ அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணோம். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது டூ தௌசண்ட் டிஷ்ஷஸ் தான். பட் அதையும் தாண்டி two thousand eighty nine two thousand ரெண்டாயிரத்தி எண்பத்தொம்போது டிஷ்ஷஸ் போனது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப எனக்கே ஒரு வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாகவும் இருந்தது. அதனால வந்துட்டு கண்டிப்பான முறையில் இந்த பிரேக்கப்பை வந்து கண்டிப்பாக இதை பிரேக் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் நாள் அவங்க ஒர்க் பண்ணணும். ஸோ அது ரிலேட்டடாக எப்படி மெனு கம்பல்சேஷன் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பிரேக்கப்பை கொடுத்தோம்.
ஸோ நிச்சயமா நீங்கள் வந்துட்டு ஒருத்தவங்களோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. உங்களை உங்களுக்கு தாண்டி அடுத்து வர போகிறவங்க இதை விட அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னும் நிறைய விஷயங்களை தொடர்ந்து வர வாரங்களை தெரிஞ்சுக்கலாம் Chef.
கண்டிப்பாக.
இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. Thank you so much for joining us. Thank you chef.
Thank you தேங்க்யூம்மா.
நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இனோவேட்டிவான டிஷ்ஷஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.